ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா இணை எழுத்துக்கள் அப்படிங்கிற ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப குட்டி டாபிக், ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக் கூட. ஸோ எழுத்துக்களுக்கு இன்னும் இந்த இணை எழுத்துக்களுக்கு இன்னொரு பேர் வந்து நட்பெழுத்துக்கள்னு சொல்லலாம். எழுத்துக்களும் கூட தன்னை மாதிரியே பண்புகளில் ஒத்திருக்கக்கூடிய எழுத்துக்கள் கூட நட்பு பாராட்டும். அந்த மாதிரி எழுத்துக்களை தான் நட்பெழுத்துக்கள் அல்லது இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதை எதை பொறுத்து அது வந்துட்டு இது இவன் தான் இவனுக்கு நட்பெழுத்து அப்படின்னு எதை வச்சு சொல்கிறாங்க அப்படின்னா மூணு விஷயத்தை வச்சு சொல்கிறாங்க. ஒன்று பிறக்கும் இடம், இரண்டு ஒலிக்கும் முயற்சி, மூன்று கால அளவு. இதில் ஏதாவது ஒன்று பிறக்கும் இடம் ஒத்திருக்கலாம், இல்லைன்னா ஒலிக்கும் முயற்சி ஒத்திருக்கலாம், கால அளவு. இதில் ஏதாச்சும் ஒன்று இருந்தால் போதும். ஒன்று மற்றொன்றை ஏதேனும் வர வகையால் ஒத்திருந்தால் அவ்வெழுத்து இணையெழுத்து எனப்படும். ஸோ உயிரெழுத்துக்கள் அதுக்கு யாரெல்லாம் ஃப்ரெண்டாக இருப்பாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ உயிரெழுத்துக்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய நெட்டெழுத்து இனமாகும். அதாவது குற்றெழுத்துக்கு நெட்டெழுத்தும் நெட்டெழுத்துக்கு குற்றெழுத்தும். அதாவது சிம்பிளாக சொன்னால் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்களாக அமையும். ஸோ நமக்கு இருக்கிற குறில் எழுத்துக்கள் ஆ, அதனுடைய நட்பெழுத்து நெடிலான ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஓ, ஓ. ஸோ இந்த ஐந்து குறில் எழுத்துக்களும் ஐந்து நெடில் எழுத்துக்கள் இனமான எழுத்துக்களாக அமைஞ்சிருச்சு. ஆனால் இந்த ஐயும் அவ்வும் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கான இனமான எழுத்துக்கள், அதாவது நெடில் எழுத்துக்கள் கிடையாது. ஸோ இந்த மாதிரி நெடில் எழுத்துக்கள் இல்லாமல் இருந்தாலும் அதனுடைய ஒலிக்கும் முயற்சி ஐ அப்படின்னா அது முடிகிற கடைசி சவுண்டு பாருங்களேன், ஈ அப்படின்னு முடியும். ஆதலால் ஐயுக்கு இணை எழுத்து ஈ என்றும் ஔ என்று ஒலிக்கும் பொழுது முடியும் அந்த ஒலி சவுண்டானது பார்த்தோம் அப்படின்னா ஊ என்று முடிகிறதுனால அதுக்கு இனமான எழுத்து ஊ அப்படிங்கிறத வச்சிருக்காங்க. அதுக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்கிறாங்கன்னா சந்தி அகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு சொல்கிறாங்க? சந்தி அகரம். மறுபடியும் சொல்கிறேன், உயிரெழுத்துக்களில் இனமான எழுத்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். உயிரெழுத்துக்களில் குறிலுக்கு நெடில், நெடிலுக்கு குறில். அதில் வந்துட்டு இணை எழுத்து இருக்கிறது அஞ்சு, இதுக்கு வந்து அஞ்சு எழுத்துக்களுக்கு இணை எழுத்து இருக்குது, மிச்சம் ரெண்டுக்கும் இணை எழுத்துக்கள் கிடையாது. அதுதான் நெடில் எழுத்துக்கள் சொல்லுவோம், ஐயும் அவ்வும். ஐ அப்படின்னு ஒலிக்கும் போது அது முடிகிற சவுண்டு ஈன்னு வரதுனால ஈ தான் அதனுடைய இனமெழு இணை எழுத்து. அவுன்னு முடியும் போது ஊ சவுண்டு வருது, அதனால ஊ தான் அதனுடைய இணை எழுத்து. இதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்க? ஐயும் அவ்வுக்கும் இருக்கிற எழுத்து. ஏன்னா இணை எழுத்துக்கள் நார்மலாக அதுக்கு இல்லாதனால அது ஒலிக்கும் சவுண்டை வச்சு இன்னொரு இணை எழுத்து அதுக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கறதுனால அதுக்கு பேர் சந்தி அகரம். சொல்லில் பார்க்கும்போது உயிரெழுத்துக்கள் வந்து சேர்ந்து வராது. அதாவது அளபடையில் வேணால் சேர்ந்து வரதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. மற்றபடி பார்த்தோன்னா ஆ, இ, உ இந்த மாதிரி எழுத்துக்கள் வந்துட்டு சேர்ந்து வராது. அளபடையில் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வரும். இது வந்து ஓ ஓதல் அப்படின்லாம் படிக்க மாட்டாங்க. ஓதல், தூம், தளி. சில பேர் தளி அப்படின்னா அப்படி படிக்கக்கூடாது. அந்த ஈ சவுண்டு வந்துட்டு நிறைவு செய்கிறதுக்காக தான் இங்கே கொடுக்குறாங்க. ஸோ அளபடையில் ஸோ தழி, தூம், ஓதல்.
ஸோ இப்போ உயிரெழுத்துக்களுக்கு எப்படி நட்பெழுத்துக்கள் வந்துச்சுன்னு பார்த்தோம். அதே மாதிரி மெய்யெழுத்துக்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா வல்லின வர்க்கத்திற்கு மெல்லின மெல்லின வர்க்கம் தான் இணை எழுத்து. ஸோ வல்லின மெய்கள் அப்படின்னு பார்த்தோன்னா என்னது? கசட தபரையோட மெய் எழுத்துக்கள். மெல்லின மெய்கள் ஞனன நமன. ஸோ வல்லின மெய் மெல்லின மெய்களை நெடுங்கணக்கு முறையில் வைக்கும் பொழுது, நெடுங்கணக்குன்னா இந்த மாதிரி ரோ வைஸ் கா ச ட த பரன்னு வச்சுருக்கோம். வைக்கும் பொழுது இன ஒலி அடிப்படையில் தான் வச்சுருக்காங்க. காக்கு அப்புறம் என்ன வரும்னா ஞா, ச ஞா டா நா தா நா ப மா ரா நா. ஸோ இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. எப்பவுமே எப்படி வரும்னா ஒரு மெல்லின வர்க்கத்தை தொடர்ந்து அதன் இனமாகிய உயிர்மெய் எழுத்து வரும். அதாவது இங் அப்படிங்கிறது ஒரு மெல்லின மெய், அதை தொடர்ந்து என்ன வருது? கா அப்படிங்கிற ஒரு உயிர்மெய் எழுத்து. இது என்ன வர்க்கத்தை சார்ந்தது? வல்லின வர்க்கத்தை சார்ந்தது. தங்கம், பங்கு, தங்கி. ஸோ ஒரு பாட்டுக்கு இருக்கும் தங்கம் எனதுங்கம் அப்படி அனதங்கம் அப்படி சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்கும். அது அதெல்லாம் பார்த்தோன்னா ஸோ ரொம்ப இந்த இணை எழுத்துக்களை பேஸ் பண்ணி நிறைய தமிழ் பாடல்கள் அந்த காலத்தில் வந்திருக்கு. நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பாடல்கள் இணை எழுத்துக்கள் இந்த மாதிரி இலக்கண முறைப்படி எழுதிய பாடல்கள் தான் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இஞ்சை அடுத்து வரும் இனமான எழுத்து சாவருகம், அதுவும் பஞ்சம், இஞ்சி, பஞ்சு. ஸோ ஒவ்வொன்றுக்குமே நம்ம கொடுத்துருக்கோம். நா அதுக்கு டா, அதே மாதிரி இந்துக்கு தா. ஸோ பம்பரம், தம்பி, அம்பு, கன்று, நன்று, தின்றான் ரணகரத்தில். ஸோ இடையின எழுத்துக்கள் பார்த்தோம் அப்படின்னா அது ஆறுமே வந்துட்டு ஒரே இனம் தான். அதுக்கு வந்துட்டு நட்பெழுத்துக்கள் அப்படின்னு கிடையாது. அவங்கவுங்களே அவங்க அவங்களுக்குள்ள ஃப்ரெண்டாக இருப்பாங்க. ஈக்கு அதோட யா, இருக்கு ரா, இல்லுக்கு லா, அந்த மாதிரி அவங்களே அவங்களுக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப்பு, வெளியில் யாரையும் வச்சுக்க மாட்டாங்க. அவங்க தான் இடையின எழுத்துக்கள். ஆனால் நம்மளோட ஆயுத எழுத்து அப்படிங்கிற எழுத்து ஒரே ஒரு எழுத்து, தனித்துவமான ஒரு எழுத்து. அதுக்கு வந்து இணை எழுத்து கிடையாது. அவன் தனித்துவமாக இருக்கிறதுனால அவனுக்கு இணை எழுத்தே இல்லை. ஸோ இணை எழுத்து இல்லாத எழுத்து எது? ஆயுத எழுத்து. தனக்குத்தானே இணை எழுத்தாக வச்சிருக்கிறது பார்த்தோன்னா இடையின எழுத்துக்கள். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நம்ம வல்லின எழுத்துக்களும் இருக்கும், மெல்லின எழுத்துக்களும் இருக்கும். ஆனால் அவங்க வல்லின வர்க்கமும் மெல்லின வர்க்கமும் ஃப்ரெண்ட்ஸாக ஆயிப்பாங்க. ஆனால் வந்துட்டு இடையின எழுத்துக்கள் அப்படி ஆக மாட்டாங்க. இதில் இன்னொரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, சில சமயங்களில் வல்லினம் மெல்லினம் இடையின எழுத்துக்கள் தனக்குத்தானே இணை எழுத்துக்களாக அமையும். பாருங்களேன், இந்த இடத்துல நொய்யல் மன்னன், ஈ அப்படிங்கிறது ஒரு இடையின எழுத்து, தனக்குத்தானே அது ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கும் இல்லையா, அதோட இணை எழுத்து என்னது? யா. அதே மாதிரி மன்னன் இன்னு, இது ஒரு மெல்லின மெய்யெழுத்து. அது அதனை தொடர்ந்து என்னது வரணும்? நார்மல் ரூல் பார்த்தோம் அப்படின்னா ஒரு வல்லின வர்க்கம் தான் வரணும் உயிர்மை. ஆனால் இந்த இடத்துல மெல்லின வர்க்கமான உயிர்மை எழுத்து ந வந்திருக்கு, மன்னன். ஸோ இதுக்கு பேர் என்ன டெக்னிக்கலாக சொல்லுவாங்கன்னா மெய்மயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. மெய்மயக்கம் டாப்பிக்கில் கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்த்தோன்னா உடல்நிலை மெய்மயக்கம், வேற்றுநிலை மெய்மயக்கம்பாங்க. அதில் இது வந்து உடல்நிலை மெய்மயக்கம். ஏன்னா அவனோட எழுத்து அவன் கூடயே ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறதுனால நொய்யல் அப்படின்னு வருது. வேற்றுநிலை மெய்மயக்கம்னா பக்கத்தில் இருக்கிற எழுத்து வேற ஏதாவது ஒரு எழுத்து வரலாம். அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் இதெல்லாம் சொல்லலாம்.
தங்கம், பங்கு இந்த மாதிரி வந்துச்சுன்னா வேற்றுநிலை மெய்மயக்கம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே கொடுத்துருப்போம், அதை அப்போ பார்த்துருக்க மாட்டோம். ஓர் எழுத்து மெய் ஆக இருக்கும், அதனை தொடர்ந்து வரும் எழுத்து கண்டிப்பாக உயிர்மெய் எழுத்தாக மட்டுமே இருக்கும். அதுக்கு பேர் தான் இணை எழுத்துக்கள் அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்களேன். ஸோ ஈ அப்படிங்கிறது ஒரு மெய் எழுத்து, அதனை தொடர்ந்து உயிர்மெய் எழுத்து தான் வரும். எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா ஒரு மெய் எழுத்து, அதனை தொடர்ந்து உயிர்மெய். அது வல்லின வர்க்கம், மெல்லின வர்க்கம், இல்லை வந்துட்டு உடல்நிலை மெய் மயக்கம், இந்த மாதிரி எது வேணால் இருக்கலாம். ஆனால் ஒரு மெய் எழுத்தை தொடர்ந்து உயிர்மெய் மட்டும்தான் வரும். ஸோ ரொம்ப ரொம்ப குட்டி டாப்பிக்காக இருந்தாலும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கு. ஸோ இது எல்லாத்துக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் எதுனா டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கான ரிப்ளை நான் கொடுக்குறேன். Okay, thank you.